அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயங்கள் கிட்னி சம்மந்தமாக, சிறுநீரகம் சம்மந்தமான விஷயத்தை பார்க்க போகிறோம். சிறுநீரகம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரோக்கியமாக வைக்கணும் அப்படின்னா முக்கியமாக நம்ம எல்லா உணவுலையுமே உப்போட அளவை நம்ம குறைச்சி யூஸ் பண்ணோம்னா ரொம்ப நல்லது. சால்ட்டு வந்து அதிகமாக எடுத்துக்கிறாமல் இருந்தால் கொஞ்சம் ரொம்ப நல்லது. அது போக ட்ரிங்க்ஸு, ஆல்கஹால் பழக்க வழக்கங்கள் இருந்தால் அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும். கண்டிப்பாக குறைக்கணும்னு இல்லை, கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும். சில இடங்களில் சில ஊர்களுக்கு தண்ணி ஒரு காரணமாக இருக்குது. தண்ணி வந்து அதிகமான உப்பு கண்டென்ட். இன்றைக்கி நிறையா பேர் வந்து ஆர்ஓ வாட்டர் தான் வீட்டில் யூஸ் பண்ணுறாங்க. ஆர்ஓ வாட்டரை எங்கள் வீட்டில் இருக்க போர் தண்ணி வந்து சால்ட் அவ்வளோவா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ஓ பிளான்டே போடாமல் டைரெக்டாக போர் வாட்டர்லேருந்து எடுத்து குடிக்கிறாங்க. அதுவும் ஒரு உப்புச்சத்து கூடுறதுக்கான நிறையா வாய்ப்பு இருக்குது. அது போக ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள் கொஞ்சம் எடுக்கிறதுனாலையும் வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு உப்போட அளவை முக்கியமாக குறைச்சிட்டு மென்டல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருந்தாலும் கொஞ்சம் நல்லது. அதையும் கொஞ்சம் கவனமாக இருந்து பண்ணிவிட்டு யூரியா, ஒரு வேளை இது சம்மந்தமாக நம்மளுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, இப்போ யூரின் போகிறப்ப சரியாக போக மாட்டேங்குது, முகம் கை கால் அந்த மாதிரி இது வீக்கம் இருக்குது, அந்த மாதிரி சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் இருக்குன்னா கம்பல்சரி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஏதாவது ஒரு லேபில் போய் யூரியா கிரியாட்டின் மட்டும் உப்புச்சத்து சம்மந்தமான டெஸ்ட்டு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. இந்த கால் வீக்கம், முக வீக்கம், யூரின் சரியாக அவுட்புட் சரியாக போகலை அப்படின்னா நீங்கள் அதை அசால்ட்டாக எடுத்துட வேண்டாம். ஏதாவது ஒரு இடத்துல யூரியா கிரியாட்டின் டெஸ்ட்டு, உப்புச்சத்து சம்மந்தமான டெஸ்ட்டை எடுத்துக்கிட்டு நார்மலாக இருக்கான்றதை தெரிஞ்சுக்கோங்க. உப்புச்சத்தோட அளவு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா யூரியாவுக்கு பத்துலேருந்து நாற்பதுக்குள்ளே இருந்தால் நார்மலு, கிரியாட்டினுக்கு ஜீரோ புள்ளி நாலுலேருந்து ஒன்று புள்ளி நாலு ஆறு ஒன்று புள்ளி அஞ்சுக்குள்ளே இருந்தால் நல்ல நார்மலு. அதில் முக்கியமாக இதை ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இந்த இன்வெஸ்டிகேஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் உடம்புக்கு நல்லது. நன்றி. வாழ்க நலமுடன்.